ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவகு சத்யசீலன் சார் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கேன். மாலையபட்சத்தை பற்றி நிறைய பதிவுகள் சார் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கும் ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி, அந்த மாலையபட்சத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், மாலையபட்சத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. அந்த பதினஞ்சு நாளும் நம்ம எப்படி இருக்கணும், கோலம் போடுறது முதற்கொண்டு என்ன காவியில தான் கோலம் போடணும், வெள்ளை மாவை பயன்படுத்த வேண்டாம்லாம் நம்ம பேசினோம்.
ம்
நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக போய் அமைஞ்சுது. அவங்கள கமெண்ட்ஸில் நிறைய சொல்லியிருந்தாங்க, நான் கண்டிப்பாக இதை கடைப்பிடிக்கிறேன் குருஜி அப்படின்னு.
ம் ம்
நீங்கள் வந்து பசுவை பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க. பசு வழிபாடு, கோசாலையில் போய் எப்படி வழிபடுறது, வீட்டில் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்லாம் நிறைய விஷயம் பார்த்துருக்கோம் இல்லையா?
ம் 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 ம்
அந்த வகையில் இந்த பசுவை வந்து பர்டிகுலராக முன்னோர்களை நினைத்து இந்த பதினஞ்சு நாட்கள் மாலையபட்சத்தில் ஏதாவது ஒரு நாள் வழிபடலாமா? அந்த அப்படி நம்ம பர்டிகுலர் டே சூஸ் பண்ணி வழிபடுறோம் அப்படின்னா என்ன சிறப்பு, அது நமக்கு எந்த வகையில் பலனளிக்கும்
ஓகேம்மா. பொதுவாக நம்மளுடைய வாழ்வியல் முறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பசு, கோதானம், பித்ரு சாபம் இதுக்கெல்லாமே நிறைய தொடர்பு இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் வந்து பித்ருக்களுடைய சாபம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு சரியாக சொல்லக்கூடிய முதல் கட்ட பரிகாரமே கோதானம் அப்படிதான் நம்ம இந்த இடத்துல என்ன பண்றோம்னா சொல்கிறோம்.
சொல்றோம்.
இந்த கோதானம் கொடுப்பது மட்டும் சரியாக இருக்குமா அப்படின்ற கேள்வியை தாண்டி கொடுக்கக்கூடிய இடத்துல கோவை கொடுத்ததற்கு பிறகு நாம் என்ன செய்யணும்னா கரெக்டாக வந்து அதற்கு உணவு, அதை அதனுடைய கவனிப்பு எப்படி இருக்குது அப்படின்றத ரொம்ப கவனமாக கவனித்து நம்ம கொடுக்கக்கூடிய கோதான் ரொம்ப சிறப்பு.
பராமரிப்பு எப்படி இருக்கு
ஒரு காலகட்டத்தில் பிராமணர்களுக்கு கோதானம் கொடுப்பார்கள். ஆனால் இப்போ அதை பெறக்கூடிய அளவிற்கு சூழல்கள் எல்லாம் மாறி போயிடுச்சு.
மாறிடுச்சு.
அதனால என்னன்னா இப்பெல்லாம் ஆலயத்திற்கு மட்டும்தான் என்ன பண்றாங்கன்னா கோதானம் வழங்குகிறார்கள். ஆனால் அந்த ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய அந்த கோவிற்கு கட்டாயமாக நீங்கள் அதை உயிரோடு இருக்கிற வரையிலும் அதற்கு உணவு பொருள், அதற்கான பராமரிப்பு விஷயங்கள் எல்லாத்திற்கும் நீங்கள் உதவி செய்யும் பொழுது அது முழுமையாக மகிழ்ச்சி அடைந்து நமக்கு பூரண பலனை தரும். இது வந்து ஒரு மிக முக்கியமான காலகட்டம். அப்படி இந்த கோதானம் வழங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட நாள் ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது. வருகின்ற இருபதாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் என்ன பண்ணுதுன்னா இணைந்து வருகிறது. வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் முழுமையாக இணைந்து வரக்கூடிய ஒரு மகாலய பட்சத்துக்குரிய ஒரு காலகட்டம்.
ரேவதி நட்சத்திரம்,
இந்த காலகட்டத்தில் ஒருவர் கோதானம் வந்து வழங்குகின்ற பொழுது இந்த கோதானம் யாருக்கு கொடுக்கலாம்? ஆலயத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்கலாம். கோ சாலைகள் வந்து தனியாகவே என்ன பண்றாங்கன்னா தெய்வ கைங்கரியங்களுக்குன்னு விபூதி, வரட்டி, அது போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சகாவிய விளக்கு, இந்த பர்பஸ்க்காகவும் கோ நிறைய இடத்துல வந்து பராமரிக்கப்படுது, தத்தெடுத்து. அப்படி இல்லைன்னா அந்த கோவை வந்து எந்த விதத்திலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெட்டாது, துன்புறுத்தாது, அதை சரியாக பராமரிக்கக்கூடிய நிலையில் இருப்பவருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா கோதானத்தை வழங்கலாம்.
கோதானம் கொடுக்கலாம்,
அந்த வழங்கக்கூடிய நாளாக வருகின்ற வெள்ளிக்கிழமை இருபதாம் தேதியோடு இணைந்து வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கு பூரணமாக கொடுக்கும். ஸோ வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த மகாலய பக்ஷ காலகட்டத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் கோதானத்தை கொடுத்தால் அவர்களுடைய சகல பாப விமோக்ஷனம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்றோம். முடிந்தவரை நம்ம என்ன பண்ணலாம்னா கோதானத்தை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
முயற்சிகள் எடுத்துக்கலாம்,
திடீர்னு சொல்லிட்டாரே குருஜி அப்படின்னு என்ன பண்ண வேண்டாம்னா எதுவும் இது பண்ண வேண்டாம். கோதானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பா பசுவும் கன்றோடும் தான் கொடுக்கணும், சரிங்களா?
கொடுக்கணும்,
ஸோ தனித்த கோதானம் என்பது நன்மையை அளிக்காது, அதையும் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
கூடாது.
சரிப்பா, இப்போ நாம இந்த மகாலய பக்ஷ காலகட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா பித்ருக்களை நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு சில பித்ருக்கள் நம்ம சரியா அவர்களை வழிபடாததுனால நிறைய கோபமும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதை சாந்தி செய்யறதுக்கு வழிகள் ஏதாவது இருக்குதானா? நிச்சயமா இருக்கிறது. இந்த மகாலய பக்ஷ காலகட்டத்தில் இந்த இருபதாம் தேதி அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா, இந்த டைம்ல வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு அல்லது தன் வீட்டில் இருக்கக்கூடிய கோவிற்கு வால் பகுதி, காலினுடைய கொழும்பினுடைய பகுதி, இந்த பகுதியில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு வால் பகுதியில் மஞ்சள் குங்குமம் பூசி முறையான, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல், வாழைப்பழம், வெல்லம் இது போன்ற விஷயங்களை கொடுத்து கரெக்டாக வெள்ளிக்கிழமை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ள அந்த சுக்கிரஹோரை அல்லது ஒன்பது மணிக்குள்ள நாம் அந்த கோசாலையில் இவர் இதையெல்லாம் கொடுத்து நம்ம வணங்குகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளுடைய பித்ருக்கள் வந்து சாந்தி அடைவார்கள். காரணம் என்ன அப்படின்னா ரேவதி நட்சத்திரம் என்பது காலபுருஷ தத்துவமான விஷ்ணுவினுடைய பாதமாக சொல்லப்படுகிறது. புரியுதுங்களா? பன்னிரண்டு ராசிகளுமே விஷ்ணுவோடைய அவயங்கள் தான். காலபுருஷன்னாவே விஷ்ணு தான்.
விஷ்ணு.
அப்போ இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து நம்ம உடம்புல எதுனா பாதம் தான். அப்போ நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கும் வந்து விஷ்ணு பெருமானுடைய ஆலயத்துல சடாரி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதுல இரண்டு பாதங்கள் இருக்கும் இல்லையா?
பாதங்கள் மேல் பகுதியில இருக்கும். ஆமா,
அந்த இரண்டு பாதங்கள் நம்ம தலையில வைப்பாங்க. அதற்கான காரணம் என்னன்னா விஷ்ணுவோடைய பாதத்தில் தான் கங்கை, அதே போல சமுத்திரம் உருவாகுவதாக சொல்லப்படுகிறது. அப்ப மீன ராசி ஒரு கடல் ராசி. மீன ராசி என்பது என்ன?
கடல் ராசி.
கடல் ராசி. அது ராமேஸ்வரத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கிறது. அப்போ அவருடைய பாதத்தில் தான் சமுத்திரம் இருக்கிறது என்றால் அந்த சமுத்திரத்திலும் நீரிலும் தான் யார் இருக்கிறாங்க? நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க.
மகா முன்னோர்கள். ம்.
புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல நாம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இந்த பசுவிற்கு நாம வந்து அந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக கொடுக்கும் பொழுது, அந்த குறிப்பிட்ட ரேவதி நட்சத்திரத்தில் நாம வந்து கொடுக்கும் பொழுது அது உடல்ல எல்லா தேவர்களும் அடங்கி இருக்கிறாங்க இல்லையா? ஆகையினால அது நிச்சயமாக நம்மளுடைய மூதாதையர்களை சாந்தம் செய்வதற்கு நூறு சதவீதம் உதவி பண்ணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ நான் நம்ம நிறைய பேசியிருக்கோம் இல்லையா, அகால மரணத்தில் இறக்கக்கூடாது, குறைந்த வயதில் இறக்கக்கூடாது அப்படிலாம் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
இது மாதிரி இருப்பவர்கள் கட்டாயமாக கோதானம் வழங்கிடணும். இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணி என்ன பண்ணிடணும், மரணம் அடைந்திருந்தால் நிச்சயமா இமிடியட்டா இந்த வருடம் கோதானம் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அவங்க வீட்ல யாராவது அகால மரணமோ இல்ல துர்மரணமோ அடைஞ்சிருந்தா நல்லது.
அது போல இல்லை சார் எங்களால் அதுக்கு மாதிரியெல்லாம் முடியறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்றவா கண்டிப்பாக கோசாலையில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இட்டு நான் சொல்லக்கூடிய அருகம்புல், வெல்லம், வாழைப்பழம், அதுவும் வாழைப்பழம் வந்து பூவம்பழமாக தான் இருக்கணும், செவ்வாழைப்பழம் இது போன்ற விஷயங்கள் என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
கூடவே வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, வைக்கோல் கட்டு இதெல்லாம் என்ன பண்ணும்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தானம் கொடுக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக மாற்றம் இருக்கிறத நம்மளால் கண்கூட பார்க்க முடியுமா. அதுவும் ரேவதி நட்சத்திரத்தில் சமுத்திரத்தில் கால் நனைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது.
புரியுதுங்களா? அதனால அந்த வெள்ளிக்கிழமையே வாய்ப்பு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஒன்பதரைக்குள்ள வாய்ப்பு இருப்பவர்கள் சமுத்திரத்திலேயோ அதே போல் ஓடுகிற ஆறிலேயோ கால் நனைத்து புண்ணிய தீர்த்தங்கள் எத்தனையோ பக்கத்தில் இருந்தா, இல்லாதவங்க பயப்பட வேண்டாம், இருக்குன்னு வாய்ப்பு இருக்கிறவர்கள் கோவில் குளங்கள்ல கால் நனைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய பித்ருக்கள் சாட்டிஸ்ஃபை அடையிறது மட்டும் இல்லாமல் நோய்கள் குறையும். நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கிறதுக்குரிய நட்சத்திரமே ரேவதி தான். ஏன்னா அதுல தான் சுக்கிரன் வந்து உச்சமடைகிறார். இப்ப பெருமாள் பாதத்துல யார் இருக்காங்க? மகாலட்சுமி உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்சம் தான் ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் உச்சமடைகிறது. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஆலயத்திலுமே பெருமாளுடைய திருவடிக்கு தான் மிகப்பெரிய விசேஷம்.
ஆமா, ஆமா.
புரியுதுங்களா? எல்லாருமே
ராம அவர அவதாரம் எடுக்கும்போது கூட பாதுகை தான் ஆண்டது.
அந்த பாதுகை தான். அப்ப என்னன்னா முதல்ல பெருமாளை தரிசிக்கும் பொழுது முகத்தை பார்க்காதீங்க, திருவடியை பாருங்க அப்படின்னு தான் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா பாதத்தை தான் மேலே பார்க்கணும்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா, ஆமா. நம்ம திருப்பதிக்கு போனா கூட பாதத்தை பார்த்துட்டு பாதத்திலேருந்து திருமுகத்தை பாருங்க. ஆமா.
அப்போ என்னன்னா அந்த திருவடியை தரிசனம் செய்ததும் ஒன்றுதான், இந்த இடத்துல இந்த ரேவதி நட்சத்திரத்துல கோவை தானம் செய்வதும் ஒரே பலன்தான், கோவுக்கு உணவளிப்பதும் ஒரே பலன்தான். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு செய்து எள்ளும் நீரும் இறைக்கக்கூடிய முறைகள் எல்லாம் அன்னைக்கு கடைபிடிக்கும் பொழுது நிறைவான பலனை உறுதியாக இந்த நாள் தருமா.
செஞ்சுக்கலாம். ம், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ஏன்னா பசுமாடு தானம் கொடுத்தா மட்டும் பத்தாது, அந்த பசுவுக்கு பராமரிப்புக்கும் நீங்க கண்டிப்பா பண்ணணும்.
கண்டிப்பா. இப்போ நம்ம ஏதாவது ஒரு விசேஷ தினம், நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு கால சூழல்கள் வரும்பொழுது அந்த பசுவுக்குரிய உணவுகளையும் அதுக்கு போய் ஏதாவது ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு ஒரு கட்டை அருகம்புல் கொடுத்து அந்த தீவனம் கொடுத்துட்டு வரும்பொழுது நம்ம வீட்டில் நடக்கிற எந்த காரியத்துக்குமே தடை ஏற்படாதுமா. காரணம் என்னன்னா, பசு என்பது மூத்த தேவியை அழிப்பது தான் பசு. அப்போ மூத்த தேவி தான் சனி கர்மா. அப்போ நம்ம பாவம் செய்திருந்தா கூட இந்த கோபூஜை என்பது நமக்கு மிகப்பெரிய வசியத்தை கொடுக்கும். அதனால கோவை கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு கம்முன்னு என்ன பண்ணிடக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருந்துடக்கூடாது.
அதற்கு சரியாக பராமரிப்பு வேண்டும்.
நிச்சயமா அளப்பரிய பலனை தரக்கூடிய ஒரு வழிபாடை பொதுமக்களுக்காக நீங்க சொன்னதற்கு ரொம்பவே நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் குருஜியை வாஸ்து ரீதியாகவும் அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் நூற்றி ஐம்பது மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.